தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்பது வசனம் ஏழு. நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாளை எங்களை நீர் சந்திக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய நன்மைகளினால் கர்த்தர் இந்த நாளை எங்களை நிரப்புகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் பலுகி பெருகி ஆண்டவரே பூமியில திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு ஆண்டவரே நோவாவின் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, பலுகி பெருகும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி அப்பா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கற்பத்தின் கனிக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை அருளுவீராக ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாய் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகள் திரளாய் பெருகத்தக்கதாய் வர்த்திக்க பண்ணத்தக்கதாய் ஆண்டவரே, விருத்தியாகத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆவிக்குரிய நன்மைகளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நோவாவின் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, உயர்த்துங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா, கனப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். திரளாக்குங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய சம்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. வேலையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையில மேலும் மேலும் வளர கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. விருத்தியாக உதவி செய்யுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை சகல விதத்திலே நீர் நடத்தும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.